கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. Siluvaiin Nizhal ஊழியத்தின் மூலமாக இந்த கிருபை நேரத்திலே உங்களை யாவரையும் நான் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து அடியனுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்பொழுதும் ஒரு விசை தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, கிருபை நிறைந்தவரே, மனதுருக்கம் உடையவரே, கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக உம்முடைய ஜீவனையே கொடுத்து மரித்தேன் சதா காலம் உயிரோடு சொன்ன ஆண்டவர், எங்களோடு கூட வாசம் பண்ணுகிற நல்ல தெய்வமே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஏசப்பா. இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையை தியானிக்கலை அடியனை மறைத்து நீங்கள் வெளிப்படுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். இந்த நாட்களும் கூட ஒரு வார்த்தையை நான் தியானம் பண்ணியிருக்கிறோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இது வரைக்கும் பாக்கியவான்கள் யார் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தர் நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கிறார். அதில் இன்றைக்கும் ஒரு வசனத்தை நான் தியானம் பண்ணியிருக்கிறோம். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். ஏற்கனவே பார்த்தோம், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு சுபாவம் என்ன தெரியுமா? இரக்கம். ஆவின் கனிகள் நம்ம பார்க்குறோம். தயவு ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இரக்க குணம் நம்ம எல்லாருக்குமே வேணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறார். ஆனால் கடைசி நாட்களில் மனுஷர்கள் எப்படி இருப்பாங்களாம்? தற்பிரியராயும் சுகபோக பிரியராயும் சுபாவ அன்பு இல்லாதவர்களாயும் இருப்பாங்களாம். இரக்க குணமே இல்லாமல் யார் எக்கேடு கெட்டு போனால் என்ன, என் குடும்பம் மட்டும் நல்லா இருந்தால் போதும், நான் மட்டும் நல்லா இருந்தால் போதும், எனக்கு எனக்கு எனக்குன்னு நினைச்சுவாங்க, ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் கிறிஸ்துவ வாழ்க்கைனால என்ன, நம்ம மற்றவங்களுக்காக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தான். ஏனென்றால் வாழ்வது நான் அல்ல, இயேசுவே என்னில் வாழ்கிறார். கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆனாலும் பிழைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். கிறிஸ்துவோடு கூட மரிச்சிட்டாலே இனி அதுக்கு நமக்குள்ளே யார் வந்துட்டா? ஆண்டவர் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து நம்மளோட கூட வாசம் பண்ணுவது உண்மையானா நம்மளதுல கண்டிப்பாக எப்படிப்பட்ட குணங்கள் இருக்கும்? இரக்க குணம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மளோட வாசம் பண்ணுவது உண்மையானா.
உலக பிரகாரம் ஒரு சாதாரண மனிதர்களை பாருங்க, ஆண்டு கூட இல்லாத மனிதர்களே, உலக பிரகார மனிதர்களே எவ்வளோ பேர் இரக்கமுள்ளவர்களாக இருக்கிறாங்க. எத்தனையோ தர்ம காரியங்கள், நல்ல காரியங்கள் நிறைய பண்ணுறாங்க. யாராவது ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணால் உடனே அவங்களுக்கு உதவி செய்கிறாங்க. எத்தனையோ நல்ல காரியங்கள் பண்ணுறாங்க. அதெல்லாம் நான் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியப்படுவேன். ஏப்பா ஆண்டவரை பற்றியே அறியாத மனிதர்கள் ஆனால் எவ்வளோ பணத்தை இவ்வளோலாம் ஏழைகளுக்கு செய்கிறாங்களா, என்னென்னலாம் நல்ல காரியங்கள் பண்ணுறாங்க. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய எத்தனையோ பேர் இது எவ்வளோ பணம் இருந்தோம், எவ்வளோ சொத்துக்கள் இருந்தோம், இப்படிப்பட்ட ஏழைகளுக்கு கூட இறங்காமல் இறக்க குணம் இல்லாமல் எத்தனையோ இருக்காங்களே. சில நேரத்தில் நானே வேதனைப்படுவேன். ஆண்டவர் எவ்வளவோ பாருங்கள், சத்தியத்தை அறியாதவங்க, இயேசுன்னா யாரும் தெரியாதவங்க, அவங்களே இந்த அளவுக்கு இருக்கிறாங்களா. எனக்கு கூட பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் படிக்கிறதுக்கு ஒரு தடவை நிறைய பணம் தேவைப்படுது. அப்போ நான் ஆண்டவர் மட்டுமே நோக்கி ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்போ ஆண்டவர் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக நடத்தினார். ஒவ்வொருத்தர் மூலமாக அந்த தேவைகளெல்லாம் அற்புதமாக நடத்தினார். ஆனால் யார்ட்டையுமே கேட்க மாட்டேன், ஆண்டவர்கிட்ட மட்டும் தான் ஜெபம் பண்ணுவேன். ஆனால் ஆண்டவர் யார் மூலமாக கைட் பண்ணி ஆச்சரியமாக நடத்தினார். அப்போ நிறைய பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள்ட்ட போய் இந்த மாதிரி தம்பி படிக்க வேண்டி இருக்குது, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போதெல்லாம் அவங்களாம் நான் அந்த ஊழியத்துக்கு கொடுக்குறேன், அந்த ஊழியத்துக்கு கொடுக்குறேன், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக என்னால் அவ்வளோதான் இல்லைனா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக பேசுவாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு புறமத்தை சேர்ந்த ஒரு சகோதரர் போய் பார்க்க சொன்னாங்க. எனக்கு அவர் யார் என்னன்னே தெரியாது. ஆனாலும் பாருங்கள், ஆண்டவர் ஒரு சகோதரர் மூலமாக அங்கே போய் அனுப்புனார். அங்கே போய் பார்த்தா அவர் என்ன ஏதுன்னு கூட கேட்கல, நம்மளை ஒரு மரியாதை இல்லாமல் கூட பேசலை. வாங்க அவர் எதுக்காக வந்திருக்காருன்னு கேளுங்கன்னொன்னே இந்த மாதிரி ஒரு லெட்டர் எழுதிட்டு போனேன். உடனே அதை பார்த்தவொடனே அவர் கிறிஸ்டின்ஸா இதுன்னு பாருங்கள், அவர் புறமதத்தை சேர்ந்தவர். ஆனாலும் இவன் வேறு மதமாக என்ன யாது எதுவுமே கேட்கல. என்ன எதுன்னு சொல்லி கேட்டுட்டு அவர் முதல்ல உட்கார சொல்லுங்கள், உட்காந்து அவருக்கு பால் ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டீயை பால் அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குடிக்க வச்சுட்டு உட்கார வச்சு நிதானமாக. எனக்கு அந்த ஆஃபீஸுக்கு போகவே திக்கு திக்குன்னு இருக்கு. ஏன்னா நிறைய ஆட்கள் அங்கேயுமா வேலைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள ஒரு ஏசி ரூமில் உட்காந்துட்டு இருக்கிறாரு. எனக்கே அந்த ஆஃபீஸுக்குள்ளே போகிறதுக்கே ஒரு நடுக்கமாக இருக்குது. இருந்தாலும் அந்த இடத்துல போய் லெட்டரை கொடுத்த உடனே வேறு ஒன்றுமே சொல்லலை. ஓ, நீங்கள் படிக்கிற தம்பி, உங்களுக்கு எவ்வளோ வேணும், வேறு எதுவுமே கேட்கல. செக்கை போட்டாங்க, உடனே கையெழுத்து போட்டாங்க, நல்லா படிங்க என்ன தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்கள், அவரை பார்க்க வேறு எதுவுமே கேட்கல. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் கூட பிறந்தவங்க, என்ன பண்ணுறாங்க, யாது பண்ணுறாங்க, அப்படியா இப்படியா, எதுக்கு நீ படிக்கணும், இப்படி கஷ்டப்பட்டு உனக்கு படிப்பு தேவையா, எந்த இதுவுமே கேட்கல. நல்லா படிங்க தம்பின்னு சொல்லி உடனே பார்த்தீங்கன்னா படிக்கிற தம்பி ரொம்ப நேரம்லாம் அவரை உட்கார வைக்கக்கூடாது, எவ்வளோ வேணும்னு மட்டும் கேளுங்க, டக்குன்னு செக்கை போட்டு கையில் கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஆச்சரியமாக பெரிய அமௌண்ட்டு பாருங்கள். அப்போ தான் நினச்சி பார்த்தேன், இன்றைக்கி நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறோம், ஆனால் கொடுக்கறது பாருங்கள் யார் மூலமாக கொடுக்குறாரு. அப்போ தான் ஆண்டவர் எல்லாரும் நேசிக்கிற தேவனாக இருக்கார். ஏன்னா நானும் ஒரு காலத்தில் புறமத்தை சேர்ந்தவனாக விபூதி பூசிக்கிட்டு எத்தனையோ தெய்வங்களை வேண்டாம் தெய்வங்கள் கிடையாது, அவ்வளோ தூரம் ஒரு ம துன்மார்க்கனாக தான் இருந்தேன். பில்லி சூனியத்தினால மாந்திரத்தினால பாதிக்கப்பட்டு குடும்பத்தில் அவ்வளோ ஒரு வறுமை, சாபம், அடிதடி சண்டை, நிம்மதியே இல்லாமல் சாக போனேன். அப்பேற்பட்ட தற்கொலை நோக்கி உடனே என்னையும் கூட ஆண்டவர் தேடி வந்தார். இறந்துருந்தா எத்தனையோ வருஷம் ஆயிருக்கும், நேரம் இருக்கிற இடமே என் பேரே மறந்துருக்கும். அப்படிப்பட்ட என்னையும் கூட ஆண்டவர் வச்சிரமாக இயேசு தேடி வந்து பாருங்க, அநேக பிள்ளைகள் மூலமாக கர்த்தர் உதவி செஞ்சார். அப்போ நினச்சி பார்த்தேன், ஆண்டவர் பாருங்க, அவரு யாரு, என்னை நான் கிறிஸ்டின்னா இருந்தாலும் கூட நீ அங்கே போகிற இங்கே போகிற எதை பற்றி அந்த மதத்தை பற்றியே பேசலை. ரைட்டு வாங்க தம்பி இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி உடனே கொடுத்தார். எவ்வளோ ஒரு அப்போ தான் நினச்சி பார்த்தேன், ஆண்டவர் எப்படிப்பட்ட ஒரு தேவன், புறமத்தை சேர்ந்த என்னையே அவர் நேசித்து என்னை ரட்சித்தார், தேடி வந்தார், எல்லா இருளையும் கர்த்தர் வெளிச்சம் மாற்றினார். இன்றைக்கி அவ அதே போல் இன்னொரு பிள்ளைகள் மூலமாக இன்றைக்கி நம்ம இதில் இருக்கவங்க கூட நிறைய பேர் இவ்வளோ மட்டும் அதெல்லாம் முடியாது அப்படி இப்படின்னாங்களே, ஆனால் யாரையே கொண்டு கர்த்தர் செய்தார் அப்படின்னு நினச்சேன். காரணம் என்ன, இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய சுபாவம் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கணும். ஆனால் அவங்க சத்தியத்தை பற்றியே தெரியல, உண்மையான தெய்வம் யாருன்னு தெரியல. ஆனாலும் கூட அவங்களே அந்த பணத்தெல்லாம் யாருக்காக வச்சுருக்காங்க பாருங்க, ஏழை ஏழை ஜனங்களுக்குன்னு ஒன்று என்னைய உட்கார கூட விடலை. டக்கு டக்கு டக்குன்னு உட்கார வச்சாங்க, பாலை கொடுத்தாங்க. அந்த ஆளை தம்பிக்கு ரொம்ப காக்க விடாதீங்க. உடனே பாருங்க, இன்னைக்கு என்ன ஏதுன்னு கூட ரொம்ப டீட்டெயிலாம் கேட்கல, உடனே செக்க போட்டாங்க. அப்போ தான் நினச்சி பார்த்தேன், இவ்வளோ ஒரு இறக்க குணமுள்ள ஒரு மனுஷனாயா, உண்மையிலேயே மனசார நினச்சேன் அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். எனக்கு யார் என்னென்னு கூட தெரியாது, ஆனால் லெட்டர் மட்டும் தான் கொடுத்தேன், படிக்கணும் உடனே டக்குன்னு இது பண்ணிட்டாங்களா அப்படின்னு நினச்சேன். இன்றைக்கி நம்ம ஆளுக்கு அப்படி கிடையாது. அப்படி விசாரிக்கணும் இப்படி விசாரிக்கணுமாங்க, நிறைய இது பண்ணுவாங்க. கடைசியில் தாரம்பாங்க, நான் தாரேன்னு சொல்லிடுவாங்க, கடைசியில் கொடுக்க மாட்டேன்ட்டுருவாங்க. கடைசியில் அவங்க ஏமாந்துருவாங்க, என்னையா அந்த கிறிஸ்தவங்களை நம்பினேன், தாரேன்னு சொன்னாங்க, கடைசியில் இப்படி ஏமாற்றிட்டாங்களே அப்படிம்பாங்க. கடைசியில் அந்த வார்த்தையை நம்பி நிறைய பேர் ஏமாற்றப்படுறாங்க. இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒரு மனிதரை பார்த்த உடனே என்ன வரணும்? இரக்க சுபாவம். வேதம் சொல்கிறது, இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நீ இன்னைக்கு இரக்கம் பாராட்டின அப்படின்னா ஆண்டவர் உன் மேலே இரக்கம் பாராட்டுவார், தயவு பாராட்டுவார். நீ யாருக்குமே இரக்கம் பாராட்டாம உனக்கு உனக்கு உனக்குன்னு சேர்த்துக்கிட்டே இருந்தானா, கல்லான இருதயமா இருந்தானா, ஆண்டவரும் பார்ப்பாரு, ஓஹோ நீ இந்த அளவுக்கு இருக்கிறியா, உனக்கு நான் தான் அந்த வேலையை கொடுத்தேன், அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தேன், ஐஸ்வர்யத்தை கொடுத்தேன், எல்லா விதமான வீடு வாசல்கள் வேலைக்காரங்க எல்லாத்தையும் நான் தான் கொடுத்தேன், நீ ஒருத்தனுக்குமே இறங்க மாட்டேங்கியா, இவ்வளோ நீ கடின இருதயமுள்ள மனுஷனா அப்படின்னு சொல்லி ஆண்டவரும் பாருங்க, நமக்கு யார் இரக்கமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அவர் இரக்கம் பாராட்டுவார். நமக்கு நன்மையான காரியங்கள் பரத்திலிருந்து கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். லூக்கா பத்தாம் அதிகாரத்துல ஒரு நல்ல சமாரியான் சம்பவத்தை நம்ம பார்க்குறோம். முப்பதாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் அருமையான சம்பவம் சொல்லப்பட்டுள்ளது. அவன் தன்னை இயேசு பிரயத்தனமாக ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான். அவன் வஸ்திரங்கள் எல்லாம் அந்த கள்ளர்கள் உரிந்து கொண்டு அவனை காயப்படுத்தி குத்துயிராக நினைச்சிட்டாங்க, விட்டுட்டு போயிட்டாங்க. அப்பொழுது தற்செயலாக அந்த பக்கம் ஒரு ஆசிரியர் வராரு. ஆசிரியர்னா யாரு? ஊழியக்காரர்கள், முக்கியமான ஒரு ஊழியக்காரர் ஆசாரியர்கள். அவர்கள் வராங்க. அவங்களுடைய வேலையை என்ன? ஏழை ஏழை ஜனங்களுக்கு உதவி செய்யணும். பிரசங்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாம் இருந்தாலும் ஏழைகளுக்கு உதவி செய்யணும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாரு பாருங்க, அந்த வழியை வந்து அவனை கண்டு பக்கமா விலகி போயிட்டார், நமக்கு என்ன அப்படின்ட்டு. அடுத்தது பாருங்க முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல அந்தபடியே ஒரு லேவியனும் வரார். அந்த இடத்துக்கு வந்து அவனை கண்டு அவரும் பக்கமா விலகி போறாரு. லேவியனுடைய ஊழியக்காரர் தான். அவங்களுடைய வேலையை மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பிரசங்கம் பிசாசு விரட்டுறது அப்படி இப்படி இருந்தாலும் இன்னொன்று ஏழை ஏழை ஜனங்களுக்கு உதவி செய்யணும். ஆண்டவரும் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். பிசாசுல அகப்பட்ட யாவரையும் விடுதலையாக்கினார், வியாதியஸ்ல சொஸ்தமாக்கினார். அதுவும் ஊழியத்துல ஒரு பாட்டு தான். இன்னைக்கு ஒருத்தனுக்கு ஏழைகளுக்கே உதவி செய்யாம நான் பிரசங்கத்தை பண்ண, வல்லமையான பிரசங்கம், பிசாசை விரட்டினேன், அப்படி இப்படி நம்ம இது பண்ணது இருக்கல. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு வாங்குறது மட்டும் தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு, நான் வாங்கிட்டே இருப்பேன், என் பெட்டியை நிறைச்சிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. கொடுக்கவும் செய்யணும். வாங்குறது எவ்வளோ வாங்குறோமோ கொடுக்கவும் செய்யணும். அதே போல தான் அந்த இடத்துல அடுத்தது பாருங்க, முப்பத்தி மூணு வசனத்துல பின்பு ஒரு சமாரியன் ஒருவன் வாரான். பிரயாணமா வருகிற அவனை கண்டு மனதுருகி கிட்ட வந்து அவருடைய காயங்கள் எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து காயங்களை கட்டி அவனை சுய வாகனத்தின் மேலே ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான். மறுநாளிலே தான் புறப்படும் போது அந்த சத்திரக்காரன் ரெண்டு பணத்தையும் கொடுத்து, இதை வச்சுக்கிடுங்க கையில, இவனை நல்லா விசாரிங்க, நல்லா பார்த்துக்கிடுங்க, அதிகமாக ஏதாவது தேவைப்பட்டாலும் இவனுக்கு செலவழிங்க, நல்லா செலவழிங்க, நான் திரும்பி வரும்போது அதெல்லாம் நான் கொடுத்துருந்தேன் அப்படிங்கிறாரு. பாருங்க, கள்ளர் குகையில் அகப்பட்ட அந்த மூன்று பேர்ல பிறனுக்கு இல்லை யார் பிறனா இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்கெல்லாம் நெருங்கியவங்க, இவங்க தான் உதவி செய்யக்கூடியவங்க, பக்கத்தில் உள்ளவங்க, ஊழியக்காரங்க, அவங்கெல்லாம் உதவி செய்யலை. ஆனால் எங்கிருந்தோ ஒரு பிரயாணம் வந்த மனுஷன் அதை பார்த்து குத்துயிரா கொலையரா கிடந்தவனா அவனை ரத்தத்தை காயம் கட்டி அவனுக்கு பாருங்க எல்லா விதமான பணிவிடைகளையும் செஞ்சு அந்த ரத்தக்கரையோடு தான் சொந்த வாகனத்திலேயே ஏற்றி அவனுக்கு எல்லா காரியங்களும் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம் பிரியமான. அது மட்டும் இல்லை, நான் திரும்பி வரும்போது ஏதாவது தேவைப்பட்டாலும் நான் தாரேன், வேணா நல்லா பார்த்துக்கிடுங்கன்னு சொல்கிறான். இதில் யார் பிறன் பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் அப்படி தான் ஆணுடைய பிள்ளைங்கன்னு சொல்கிறோம், ஊழியக்காரங்கன்னு சொல்கிறோம். ஆனால் ஏழைகளுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, நம்ம மனசை திறக்கவே மாட்டாங்க. அது பணக்காரங்களுக்கே எனக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு சிலர்லாம் பார்த்துருக்குறேன், ஏழைகளை கண்டாலே உள்ளே கூட விட மாட்டாங்க. ஏன்னா பெரிய ஊழியக்காரர் வரலாம், பெரிய பிரபலமான ஊழியக்காரர், விட்டு கிட்ட ஏழைகள்லாம் போகவே முடியாது. ஆனால் பணக்காரங்க ரொம்ப சொந்தக்காரங்க மூலமாக அப்படி பழக்கம் இப்படி பழக்கம் அப்படின்னு வரும்போது அவங்க நல்ல வசதியாக இருப்பாங்க. சரி ரைட், அவங்க ஏதாவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா எத்தனை லட்சம் வேணும் படிக்கிறதுக்கு, நர்சிங் படிப்பா, ஆ எம்பிபிஎஸ்ஸா, எத்தனை லட்சம் தான் நான் நம்ம ஊழியத்தில் நிறைய இருக்கியா, எடுத்து கொடுங்கயா அப்படின்றாங்க. பாருங்க, கஷ்டப்பட்டவங்களுக்கு ஒன்றுமே போய் சேராது. நல்லா இருக்கிறவங்க அவங்களுக்கு சொந்தம் இவனுக்கு சொந்தம்னு சொல்லி கடைசியில் அந்த வழியில தான் நீங்கள் நிறைய பேர் உதவி செய்கிறாங்களே தவிர உண்மையாக கஷ்டப்பட்டவங்களுக்கு இறங்குறவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். எங்கேயும் பாருங்க, இது எவனோ ஒருத்தன் தான் அடிப்பட்டு கிடக்கிறான் அப்படின்னு சொல்லி கடைசியில் எல்லாருமே பக்கமாக விலகி போகிறாங்க. ஆனால் அந்த பக்கம் பிரயாணமாக வந்த ஒரு மனுஷன் அவனை தூக்கி காயத்தை எல்லாத்தையும் கட்டுக்கிறதான் பார்க்குறோம். அதே போல தான் நம்மளும் எப்படியோ இருக்கக்கூடிய ஒரு மனிதனை நம்மளை தேடி வந்து ரட்சித்து காயத்தை கட்டி நம்மளை ஒரு மனிதனாக மாற்றி நம்மளை வாழ வைக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு நம்மளும் நிச்சயம் அதே போல இரக்க சுபாவம் உள்ளவர்களாக நம்மளும் மற்றவங்களுடைய காயத்தை நம்ம கட்ட வேண்டும். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நீங்களாம் ஊழியத்துக்கு வரக்கூடிய பணத்தெல்லாம் நல்லா சேர்த்து வைக்கலாம்லாடா, ஏன்டா இப்படி ஏழைகளுக்கு உதவி செய்யற அப்படிம்பாங்க. நான் ஆண்டவர்கிட்ட கேட்டது அந்த மனதுருக்கத்தை அந்த கரிசனையை கொடுத்ததே ஆண்டு தான். ஒரு மனுஷனுக்குள்ள நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆண்டு கூட இருப்பது உண்மையானா ஒரு ஏழையிலே ஜனங்களை பார்க்கும்போது நமக்குள்ள கண்ணீர் வரும். இன்னைக்கெல்லாம் நிறைய பேரை நிறைய பேருக்கு உதவி செய்கிறோம். ஒரு சிலர் மூலமாக ஒரு சிலர் மூலமாக அவங்க கொடுக்குற காணிக்கை வச்சு மண்ணில் சரியில்லாத ஒரு பத்து குடும்பத்துக்கு அரிசியும் கொடுக்குறோம். பத்து பிள்ளைங்க, அப்பா இல்லாத பிள்ளைங்க, ரொம்ப படிக்க ஆர்வமாக இருக்க பிள்ளைங்க, அவங்களுக்கு அவங்க திருப்தியாக ரொம்ப முடியல அவங்களுக்காக நம்மளால் கொடுக்க. ஆனாலும் ஒரு பேசிக்கான தேவை என்ன உண்டோ அதை மட்டுமா செய்யறதுக்கு கர்த்தர் ஒரு சிலரை கொடுத்துருக்கிறார். அதெல்லாம் நினச்சி பார்ப்பேன், சிலருக்கெல்லாம் உதவி செய்ய முடியலையே ஆண்டவரே. இப்போ போன வாரத்தில் கூட ஒரு சகோதரி கேட்குறாங்க, கடைசி செமஸ்டர் எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், இவ்வளோ ரூபா கட்ட வேண்டியிருக்கு, எனக்கே பரிதவிக்கிறேன், என்ன ஆண்டவரே செய்ய, எங்கிட்ட இருந்தால் கூட கொடுத்துருவேனப்பா. அப்போ அவ்வளோ ரூபா என்னால் கட்ட முடியாமல் உடனே ஒரு சார் மட்டும் தான் எனக்கு நல்லா தெரியும், அவர்கிட்ட ஃபோன் பண்ணுறேன். அவர் என்னால் அவ்வளோ ரூபாலாம் கட்ட முடியாதுங்க, வேணா எக்ஸாம் ஃபீஸ் இவ்வளோ ரூபா அதை வேணா நான் கட்டுறேன் அப்படின்னாங்க. அப்போ தான் சரின்னு சொல்லிட்டு எனக்கு அதே சந்தோஷமாக இருந்தது. அதுவும் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு தடவை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, இன்னும் ஆனால் என்ன செய்யலை தரல. இருந்தாலும் பாவம் அந்த பிள்ளை கண்ணீரோடு கேட்குது, எக்ஸாம் ஃபீஸாவது கட்டினா தான் எக்ஸாம் எழுத முடியும், மற்றதாக நான் யார்ட்டையா வட்டிக்கு வாங்கியாவது இது பண்ணி தான், ஏன்னா கடைசி செமஸ்டர் நான் படித்து முடிச்சிட்டேன்னா வேலைக்கு போயிடுவேன், எப்படியாவது இருந்தால் இதெல்லாம் கடன்லாம் அடைச்சிடலாம். நீங்கள் எத்தனை பேர் பாருங்கள், நல்ல ஆர்வம் உள்ளவங்க படிக்க ஆசையோடு எத்தனை பேர் இருக்கிறாங்க. நானும் ஒரு நாட்கள் அப்படி கஷ்டத்தின் வழியாக கடந்து வந்ததுனால தான் இன்றைக்கி யாராவது அப்படி படிக்கணும்னு ஆசைப்பட்டும் ஒன்றும் இல்லைன்னா எனக்கே கண்ணீர் வரும், நைட்லாம் தூக்கமே வராது. உங்கள் கேட்டு என்னால் செய்ய முடியல ஆண்டவர், ஆண்டவரே நீ இப்படி வச்சிருக்கீங்க, எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்க, நிறைய பேருக்கு இன்னும் உதவி செய்யணும்பா. எத்தனை பேர் உண்மையாக நல்லா விசாரிக்க தான் செய்வேன். எத்தனைக்கும் பக்கத்தில் எல்லா பக்கமும் விசாரிச்சுட்டு தான் இறங்குவேன், உங்களுக்கு செய்யவா செய்ய வேண்டாமா. நிறைய பேர் சும்மாவும் கேட்குற ஆளுக்கு இருக்காங்க, சரி அவங்க யாருக்கா கொடுக்குறான் நம்மளும் போய் நிற்போம். அப்படிப்பட்ட ஆட்களை விசாரிச்சுட்டு உடனே ஐயோ முடியாதையா நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். ஆனால் உண்மையாக நிறைய பேர் விசாரிக்கும் போது எத்தனையோ ஜனங்கள் கண்ணீரோடும் கவலையோடும் வேதனையோடும் இன்றைக்கி நம்ம அங்கே கொடுக்குறோம் இங்கே கொடுக்குறோம்னு சொல்லி எங்கெங்கெல்லாமோ கொடுக்குறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே எத்தனையோ கஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் கொடுத்தாலே இன்றைக்கி நம்ம நாடு என்றைக்கோ கிறிஸ்தவ நாடாக மாறி இருக்கும். இயேசு உங்களை நேசிக்கிறார் நேசிக்கிறார்னு சொல்லுவது மட்டும் பெரிய காரியம் கிடையாது. கிறிஸ்தவ வாழ்க்கை பேச்சில் இல்லை, பலத்தில் இருக்கிறது. நம்ம செய்களை காமிக்கணும். நம்ம ஏழைகளுக்கு உதவி செய்யும் பொழுது தான் இந்த மனுஷன் இறக்க குணம்ல மனுஷன் ஆண்டருக்குள்ள போனால் நம்மளுக்கு அந்த இறக்க சுபாவம் வந்துடும். இன்றைக்கி நம்ம இதில் நிறைய பேர் அண்ணன் தம்பி இருக்கிறோம், யாரும் உதவி செய்யலை. ஆனால் ஆணுடைய பிள்ளைங்க தேடி வந்து நமக்கு ஏதோ உதவி செய்கிறாங்க, இவங்க தான் என் கடவுள். இன்றைக்கி நான் நிறைய இடத்துக்கு போகிறேன், புறமத்தை சேர்ந்தவங்க தான் நான் உதவி செய்கிறது நிறைய இருக்கிறாங்க. நான் அவங்ககிட்டலாம் போய் நீங்கள் ஆண்டுக்குள்ளே வரணும், சர்ச்சுக்கு வரணும், அப்போ தான் உங்களுக்கு இதை தருவேன் அதை தருவேன் யார்ட்டையும் நான் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. அந்த உதவி செய்ய செய்ய அவங்களாகவே புதிய ஏற்பாடு கேட்பாங்க, பைபிளை கேட்பாங்க. ஐயா உண்மையிலே உங்கள் ஆண்டவர் உயிரில் வரையா, அவர் தான் ஏன் தேடி வந்தார். எவ்வளோ பேர் சொல்றதை நான் பார்த்துக்கிறேன். ஒரு நாள் ஒரு அம்மா புறமத்தை சேர்ந்தவங்க பயங்கர சாமி ஆடக்கூடிய வீடுங்க, சாமி ஆடக்கூடிய குடும்பங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் அந்த குடும்பத்தை சுவிசு சொல்லுது போகும்போது அவங்கள பார்க்குறேன். அதுக்கு முந்தின நாள் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு கதவை ஏசப்பா அப்படியே அங்கே போட்டு நின்று உள்ள கதவை தட்டுற மாதிரி அப்படியே அவங்களுக்கு ஒரு தரிசனத்தை ஆண்டு காமிச்சிருக்காங்க. பாருங்க, அவங்க வீடு ஃபுல்லாக விபூதியாக தான் இருக்கும், சந்தனமாக தான் இருக்கும், பொட்டாக தான் இருக்கும், வீடு ஃபுல்லாகவே பயங்கரதாக தான் இருக்கும். ஆனால் அவங்க வீட்டை யார் தட்டுறா பாருங்க, ஏசு அங்கே போட்டு தட்டுறாரு. அவங்க வந்த உடனே ஒரு வெளிச்சமாக காமிக்குதான். இந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியம். அடுத்த நாள் பார்த்தா ஏசு உங்களை நேசிக்கிறான்னு சொல்லி நான் ட்ராக்ஸை கொடுக்குறேன். ஐயா என்னையாவது ஆச்சரியமா இருக்குது, நேற்று தான் ஐயா இப்படி நான் ஒரு தரிசனத்தை பார்த்தேன், ஏசப்பா இன்னைக்கு பார்த்தா நீங்கள் இயேசுவை நேசிக்கிறான்னு சொல்றீங்க அப்படின்னாங்க. பாருங்க, மனநிலை சரியில்லாத மூணு பிள்ளைங்க இன்னைக்கு அவங்களுக்கு உதவி செய்கிறோம். காரணம் என்ன? இரக்க குணம். நம்ம இரக்க குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் வேதம் சொல்கிறது. நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னா சும்மா எல்லாத்தையும் அந்த உலகத்தில் சேர்த்து வச்சு ஒரு பிரயோஜனம் கிடையாது. சேருங்க, பிள்ளைகளுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்துக்கும் ஆண்டவர் நிச்சயமாக தருவார். அளவுக்கு அதிகமாக கோடிக்கணக்கில் சேர்த்து என்ன செய்ய போகிறோம்? எத்தனை பேர் நம்ம பகுதியில் வறுமையில் கிடக்குறாங்க. ஒரு நல்ல ஆஸ்பத்திரி போக முடியாமல், நல்ல ட்ரெஸ் போட முடியாமல், நல்ல பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியாமல், கண்ணீரோடு கவலையோடு வேதனையோடு படிக்கிற எத்தனையோ பிள்ளைங்களை என் வாழ்க்கையில் பார்க்குறேன். அவங்களுக்கு என்னால் கூட வாங்கி கொடுக்க முடியல ஆண்டவரேன்னு சொல்லி நானும் எத்தனையோ நாட்கள் கண்ணீர் இருக்கிறேன். ஆண்டவர் ஏன்பா என்னை நீங்கள் எந்த அளவுக்கு இன்னும் ஆசிரியக்கலையா? பேசிக்கான பீஸு கட்டுறோம், எல்லாம் செய்கிறோம். பாருங்க, கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டு போகிறாங்க, அதுக்கு கூட நம்மளால் ரொம்ப வாங்கி கொடுக்க முடியலையா? எவ்வளவோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இரக்க குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேகர் கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க பக்கத்தில், அவங்களுக்கு உதவி செய்யுங்க. பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பக்கத்தில் மக்கள் நிற்கிறாங்க. வலது பக்கத்தில் நிற்கிற ஒரு கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே உள்ளே வாருங்க, நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன் எனக்கு வஸ்திரம் கொடுத்தீங்க, நான் அதே போல் சாப்பாடு வழி இல்லாமல் இருந்தேன் எனக்கு என்ன செய்யுங்க பசியை போக்குனீங்க, அதே மாதிரி நான் காவலில் இருந்து என்னை விசாரிக்க வந்தீங்க, வியாதியாக இருந்து என்னை பார்க்க வந்தீங்கன்னா ஆண்டவர் சொல்லுவார். எப்போ ஆண்டவரே இதெல்லாம் செஞ்சுங்கும்போது மிகவும் சிறியவர்களாகி ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அது எனக்கே செஞ்சுங்க பாம்பார். பெரிய மணலை இந்த உலகத்தோடு நம்முடைய வாழ்க்கை முடியல. முடிஞ்சு மிஞ்சி போனால் எண்பது வயசு இல்லை நூறு வயசு வரைக்கும் தான் இருக்க போகிறோம். அதுக்கு பிறகு நித்திய நித்தியமகலமாக நம்ம ஆண்டோடு கூட வாழ வேண்டுமா? இந்த உலகத்தில் இருக்கும்போது இரக்கம் பாராட்டுங்க. பெத்த தாய் தகப்பனுக்கு இரக்கம் பாராட்டுங்க, கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இரக்கம் பாராட்டுங்க. நிறைய பேர் மற்றவங்களுக்கெல்லாம் இரக்கம் பாராட்டுவாங்க, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, அம்மா அப்பாவை போட்டு அடிப்பாங்க, அண்ணனை போட்டு அடிப்பாங்க. நீங்கள் அப்படியே இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் இரக்க குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அவங்க தீமையே செய்யட்டும், ஆனால் நீங்கள் இரக்கம் பாராட்டுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து எல்லாரும் மனம் திரும்புவாங்க. சகோதரர்கள் இன்னைக்கு உங்களுக்கு விரதமாக இருக்கலாம், வீட்டில் அம்மா அப்பா உங்களுக்கு விரதமாக இருக்கலாம், மனைவி விரதமாக இருக்கலாம். நீங்கள் இரக்கத்தோடு இருந்து பாருங்க, பாருங்க, ஆண்டவர் சொல்கிறார், இரக்க குணம் மேன்மை பாராட்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். நியாயத்தீர்ப்பு உண்பதாக இரக்கம் மேன்மை பாராட்டுமா. கர்த்தரை உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த இரக்க குணத்தை எந்த நாட்களும் கூட ஆண்டவரிடத்துல கேட்போம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, இரக்க குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் உங்களை பார்க்கிறோம் அப்பா. இதை பார்த்து கொண்ட ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கூட எவ்வளவோ ஆஸ்தி அந்தஸ்து இருந்தும் கூட ஏழைகளுக்கு இறங்காதபடி எத்தனையோ கோடிக்கணக்கில் சேர்த்து சேர்த்து நிம்மதி இல்லாமல் இருக்கலாமாப்பா. அநேக ஏழைகள் பக்கத்திலேயே உண்டு. அவங்க பக்கத்திலே அநேகருக்கு உதவி செய்ய இன்னையிலிருந்து அநேகருக்கு அவங்க ஆறுதலாக இருக்க, ஆசீர்வாதமாக இருக்கத்தக்கதாக அவங்களை எடுத்து பயன்படுத்துங்கப்பா. அதே போல பக்கத்தில் இருக்கிற கண்ட சகோதரனை நேசிக்க, தாய் தகப்பனமாரை நேசிக்க, மனைவி நேசிக்க, பிள்ளைகளை நேசிக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. இரக்க குணம் இல்லாமல் எவ்வளவோ ஊழியங்களுக்கு லட்சக்கணக்கில் கொடுத்தும் கூட ஒரு பிரச்சனை இல்லை ஆண்டவரே. எல்லாரும் நேசிக்க இரக்க குணத்தோடு கூட வாழத்தக்கதாக அந்த அன்பை, கல்வாரி அன்பை, இரக்க குணத்தை எல்லாருக்கும் கொடுங்க ஏசப்பா. நீங்க அப்படியே செய்ய போறக்காக சோதரிக்கிறோம். இதை பார்த்துக்கொண்டு ஒவ்வொருவரும் இரக்க குணத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களா இருக்க உதவி செய்யுங்கப்பா. நீர் எப்படி ஐஸ்வர்யமுள்ள தேவனோ அதே போல நாங்களும் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.